Program வந்து 3000 வெள்ளிலேருந்து 30,000 வரைக்கும் அவங்கள வந்து லோன் எடுக்கலாம். 10,000 பேர் மேலே 10,200 நம்மளோட டார்கெட் வந்து இந்த 10,200 மகளிருக்கு.
CCRIS, CTOS, Blacklist, everyone can apply.
இன்னைக்கு நம்மள வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் 50 மில்லியன் நம்மளோட Malaysia வோட மகளிருக்கு பெண். இந்த ப்ரோக்ராமோட பேர் வந்து பெண். பெண்ணா என்ன? Prosperity, empowerment and a new normal. தமிழில் நம்மள சொன்னோன்னா ஒளிமயமான எதிர்காலம், அது வந்து ப்ராஸ்பெரிட்டி. எம்பவர்மெண்ட்னா உருமாற்றம், a new normalனா புதிய பயணம். ஏன் நம்மள வந்து இந்த பேர் கொடுத்துருக்கோன்னா, இப்போ நம்மள பார்த்தோன்னா நம்மளோட நாட்டில் நம்மளோட பெண்கள் வந்து வச்சுக்கோ, இது வந்து ஒரு சர்க்கிள், நடுவுலனா நம்மளை வந்து சேரணும். We must come to the center. ஆனால் இப்போ வந்து அவங்கள வந்து ஆக கடைசியில் இருக்காங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம்லேருந்து அவங்கள வந்து நம்மளை வந்து நடுவில் எடுத்து வரணும். இந்த ப்ரோக்ராம் வந்து அது செய்ய முடியும். ஏன் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து 3000 வெள்ளிலேருந்து 30,000 வரைக்கும் அவங்கள வந்து லோன் எடுக்கலாம். க்ரைட்டீரியா வந்து மிந்தி வந்து நிறைய டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணோம், இது சப்மிட் பண்ணோம், அது சப்மிட் பண்ணோம். இப்போ டாக்குமெண்ட் வந்து ஒரே ஒரு டாக்குமெண்ட் தான், ஐசி. அது இல்லைன்னா நம்மளுக்கு கொஞ்சம் தலைவலி தான். ஸோ இது வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து 18 வயசோட பெண்களுக்கு மேலே அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ மற்றது வந்து I think I let Encik Shamir, அவங்கள வந்து AIMோட CEO, so அவங்கள வந்து சொல்ல முடியும். 10,000 பேர் மேலே 10,200 நம்மளோட டார்கெட் வந்து இந்த 10,200 மகளிருக்கு அது வந்து நம்மளை டார்கெட் பண்ணுறோம். ஆனால் இந்த இஃபெக்ட் வந்து அவங்கள வந்து ஒரு குடும்பமே வந்து ஒரு இஃபெக்ட் ஃபீல் பண்ணோம் இந்த இஃபெக்ட். ஸோ நீங்கள் என்னோட கணக்கு எடுத்தீங்கன்னா நான் எப்படி கணக்கு பண்ண 50,000 இந்தியன்ஸ்க்கு இது வந்து ஒரு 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 ரொம்ப பெரிய உதவியாக வரும். நீங்கள் முதல்ல பார்த்துருக்கீங்க, அவங்களும் வந்து சாபாட்டில் ரொம்ப நாள் இருந்திருக்காங்க. இப்போ வந்து 6,000 வெள்ளி ஒரு மாதம் கிடைக்குது, 50,000 வெள்ளி ஒரு மாதம் கிடைக்குது, 30,000 வெள்ளியும் ஒரு மாதம் கிடைக்குது. ஸோ நம்மள சின்னலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்போ தான் நம்ம பெருசாக போக முடியும். நம்ம பெருசாக ஆரம்பிச்சுட்டு கீழே தான் விழுவோம். ஸோ நம்ம ஸ்லோவாக மேலே ஏறிட்டு நம்ம போவோம். அண்ட் சாபாத் வந்து உதவி செய்வாங்க. அதுக்கு 15 ஏப்ரல்லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். நாளைக்கு வந்து புது வருஷம், மறுநாளே நீங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். எக்ஸ்ட்ரா வந்து நிறைய இடம் இல்லை, நம்ம அவங்கள கேட்கலாம். இது வந்து உண்மையாக membasmi miskin tegah.
ரொம்ப கஷ்டமானவங்களுக்கு நம்மள கொடுக்குறோம். உண்மையாக அது 30,000 வெள்ளி மேலே அவங்கள எடுக்க போகிறாங்கன்னா தெக்குன் இருக்குது, அவங்கள தெக்குன்லேருந்து எடுக்கலாம், நிறைய இடம் இருக்குது. ஸோ இந்த ப்ரோக்ராம் khas untuk yang betul-betul memerlukan, untuk golongan B40, miskin tegah. Seperti amanat Yang Amat Berhormat Perdana Menteri, kita ingin menoktahkan, membasmikan miskin tegah. அதனால வந்து இந்த ப்ரோக்ராம் நம்மள ஆரம்பிச்சிருக்கோம்.
அது வந்து ஒரு மென்டல் ஸ்டிக்மா இருக்கும். நம்ம மந்த்லி இப்போ காடி கட்டுறோம்னா 400 வெள்ளி 500 வெள்ளி மந்த்லி கட்டுறோம். இப்போ AIM மூலியமா வந்து சின்ன சின்னதாக கட்டுறோம், வாரம் வாரம் கட்டுறோம். அப்போ அந்த 400 வெள்ளி வந்து ஒரு வாரத்துக்கு 100 வெள்ளி ஆகிடுது. அப்போ 100 வெள்ளி 100 வெள்ளி 100 கொடுக்குற அந்த மென்டல் பிளாக்கை லிஃப்ட் ஆகுது. அந்த லோன் ப்ராக்ரஸ் பண்ணால் கட்டிக்கிட்டே போவோம் வாரம் வாரம். CCRIS, CTOS, blacklist, everyone can apply.
எனக்கு வந்து இந்த ஜெனரேஷன் முதல்ல நம்மளை ஃபோக்கஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்மளை அடுத்த ஜெனரேஷன் பற்றி நம்ம யோசிக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ஜெனரேஷன் வந்து நம்மளை நல்லா ஒரு லெவலுக்கு எடுத்து வந்தோன்னா அடுத்த ஜெனரேஷன் வந்து சூப்பராக ஆகிடும். ஆனால் என்ன முக்கியம், திருப்பி நான் இன்னொரு வாட்டி சொல்லணும், ஒற்றுமை. ஒற்றுமை முக்கியம். நம்மள ஒன்றா இருந்துட்டு ஒன்றா வேலை செஞ்சுட்டு நம்ம ஒன்றா தான் மேலே போக முடியும். சண்டை போட்டு சண்டை போட்டு நம்மளை கீழே இறங்கிடும். ஸோ இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களில் நான் என்ன என்னோட ஆசைன்னா நம்மள எல்லாம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும்.